எல்லாருக்கும் வணக்கம். எப்பொழுதுமே ஒரு மகிழ்வான செய்தியோடு தான் நான் உங்களிடம் வருவேன். இன்று அப்படியான செய்தி அல்ல, மிகவும் துக்ககரமான செய்திதான். சென்ற ஆண்டு இதே நாள் அன்புக்கு இலக்கணமாகவும், மனித நேயத்திற்கு இலக்கணமாகவும், பண்புக்கு இலக்கணமாகவும், வீரத்துக்கு இலக்கணமாகவும் என்று சொல்லி அத்தனை நல் விடயங்களுக்கும் இலக்கணமாக விளங்கி வந்த எங்களுடைய அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் இறப்பு நடந்து ஓராண்டு காலம் இன்று நினைவு தினமாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. கொண்டாட்டம் என்றால் இறைவனுக்கு மட்டும்தான் அல்லது மகிழ்வான தருணங்கள் தான். ஆனால் அண்ணன் விஜயகாந்த் அவர்களின் நினைவு தினம் இன்று ஒரு பெரும் திருவிழாவாக மக்கள் கூடி அவருடைய நினைவில்லத்தை மொய்த்து கொண்டிருக்கிறார்கள். காணொளியில் பார்த்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். சிறு வயதிலிருந்தே எனக்கு அவரை மிகவும் பிடிக்கும். ஒரு நடிகனாக அல்ல, ஒரு நல்ல மனிதனாக. சிறு வயது என்றால் எனக்கு ஏழு எட்டு வயது இருக்கும் பொழுதே அவருடைய நற்செய்திகள், அவருடைய நல் ஒழுக்கங்கள், அவருடைய நற்பண்புகள் என் காதில் விழும் வகையில் கேள்விப்பட்டிருக்கிறேன். அன்றிலிருந்தே விஜயகாந்த் என்றால் எனக்கு ஒரு மதிப்பு. அத்தோடு என்னுடைய மாமன் மகன் ஒருவரும் விஜயகாந்தின் விசிறியாக இருந்தவர். அவர் இந்தியாவுக்கு சென்று விஜயகாந்தை சந்தித்து அவரோடு பழகிவிட்டு வந்திருந்த பொழுது விஜயகாந்தை பற்றிய செய்திகளை கூறியதன் வண்ணமாகவே எனக்கு அவரின் மேல் மிகவும் மதிப்பு வந்தது. அதற்காக அவருடைய படங்களை நான் பார்த்து மகிழ்ந்தேன் என்றால் நிச்சயமாக இல்லை. சண்டை அதிகமாக இருக்கும் படங்களாகத்தான் அவருடைய படங்கள் இருக்கும். ஆரம்ப காலத்தில் அவருடைய படங்கள் நவரசமாக இருந்தாலும் பிற்காலத்தில் அவருடைய படங்கள் கொஞ்சம் ஆக்ரோஷமான வீரம் நிறைந்த படங்களாக இருப்பதால் அவருடைய படங்களை நான் பார்ப்பது குறைவென்றுதான் சொல்ல வேண்டும். நான் மிகவும் விரும்பி பார்த்த அவருடைய படம் என்று சொன்னால் சின்ன கவுண்டர், பரதன், என்னாசை மச்சான் போன்ற இயல்பான ஒரு கிராமத்து நடிகனாக நடிக்கும் விஜயகாந்தை நான் விரும்புவேன். ஆனால் பரதன் படத்தில் அவருடைய ஸ்டைலை பார்த்து மயங்காதவர்கள் யாரும் இல்லை. விஜயகாந்துக்கு இப்படி அழகும் இருக்கிறதா, இப்படியான நடிப்பும் வருமா, இப்படி நடனமாடுவாரா என்று பார்த்து வியந்த வண்ணமும் அந்த படத்தை பார்த்திருக்கிறேன். என்னுடைய தாயார் ஒரு முறை தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு காலப்பகுதியில் நாங்கள் இந்தியாவில் இருந்த பொழுது என்னுடைய அக்கா மகனோடு சின்ன கவுண்டர் பார்த்து விட்டு வருகிறோம் என்று போயிருந்தார்கள். படம் பார்க்க போனவர்கள் ஆறு மணிக்கு வீட்டை வந்து சேரணுமே என்று பார்த்தால் ஏழு எட்டு ஒன்பது பத்து மணி ஆகிவிட்டது.
வீட்டுக்கு வருவதாக இல்லை. அந்த காலத்தில் கைத்தொலைபேசியும் இல்லை, யாருடன் தொடர்பு கொள்வதென்று தெரியவில்லை. போலீசுக்கு தான் போக வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்த வேளையில் இரவு பத்து மணி பத்தரைக்கு இருவரும் வீடு வந்து சேர்ந்தார்கள். அக்கா மகன் என்கிறேன், அவருக்கு அப்பொழுது பத்து வயதுதான். என்னுடைய தாயாரும் அக்கா மகனுமாக சென்று படம் பார்த்துவிட்டு ஆறு மணிக்கு வீடு வந்து சேர வேண்டியவர்கள் இரவு பதினோரு மணிக்கு வந்து சேர்ந்தார்கள். என்ன என்று கேட்டால், சின்ன கவுண்டர் பார்க்க போனவர்கள் பக்கத்து தியேட்டரில் பரதன் படம் ஓடவும் இரண்டு படத்தையும் பார்த்துவிட்டு வந்தார்கள் என்று. ஒருவருடைய இரண்டு வேறு வேறு படங்கள் அருகருகு தியேட்டரில் ஓடி வெற்றி மாலை சூட்டிய அந்த காலப்பகுதி என்று சொன்னால் அது விஜயகாந்தின் படம் என்று தான் கூற வேண்டும். படம் பார்த்துவிட்டு வீட்டுக்கு வந்த என்னுடைய அன்னை சின்ன கவுண்டரில் வந்த பகுடியை சொல்லி சொல்லி சிரிக்காத நாட்கள் இல்லை என்றுதான் கூற வேண்டும். அப்படியான அருமையான தருணங்களை தன் திரைப்படங்கள் வாயிலாக கொடுத்த அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் இயல்பான வாழ்க்கையில் வாழ்நாள் முழுவதையும் மக்களுக்கு தொண்டு செய்து, ஏழைகளுக்கு உதவி செய்து, மாணவர்களுக்கு அள்ளி வழங்கி, மனிதன் என்ற ஒரு தகுதியை தாண்டி மனிதனுக்குள் இறைவன் என்ற ஒரு தகுதியை எடுத்துக்கொண்டு இன்றும் எங்கள் மனதில் ஒரு இறைவனாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரை பற்றிய ஒரு இரு விடயங்களை கூறிக்கொண்டு நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். தொண்ணூறாம் ஆண்டு ஈழப் பிரச்சனை காரணமாக வள்ளத்தில் நாங்கள் குடும்பத்தோடு இந்தியா சென்றிருந்தோம். அப்பொழுது எனக்கு பன்னிரண்டு வயது. தனுஷ்கோடியில் தான் எங்களுடைய வள்ளம் ஒதுங்கியது. அங்கு நான் சென்று கேள்விப்பட்ட விடயம், ஈழத்தமிழர்கள் வள்ளத்தில் போர் காரணமாக கரை ஒதுங்கும் போது அவர்களுக்கான அத்தனை உதவிகளையும் வழங்கி கொண்டிருக்கிறார் விஜயகாந்த் என்று கேள்விப்பட்டோம். எத்தனையோ நடிகர்களை நாங்கள் இன்று வரை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்களெல்லாம் மனித நேயத்தோடு மக்களை கொண்டாடுகிறார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. தங்களை பார்க்க வருபவரை தள்ளிவிடும் நடிகர்களைத்தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். மக்களும் புரிந்து கொள்ளாமல் நடிகர்களை கடவுளாக பார்த்து தங்களிடம் இல்லாத உடல் உறுப்புகள் கூட அவர்களிடம் இருந்து விடுமோ என்று ஏங்கும் வண்ணம் அவர்களை தொட்டு பார்க்க ஆசைப்படுகிறார்கள். அப்படியான மக்கள் இருப்பதால் தான் இப்படியான நடிகர்கள் கொடூரமானவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தன்னை பார்க்க வரும் நடிகர்களுக்காகவே நேரத்தை ஒதுக்கி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தன் ரசிகர்கள் தன்னை பார்க்க வருவார்கள், தன்னோடு படம் எடுக்க வருவார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு வயிறார உணவளித்து அவர்களோடு பேசி மகிழ்ந்து ஆசைக்கு அவர்களை புகைப்படம் எடுக்க விடும் ஒரு மனப்பக்குவம் நடிகர் விஜயகாந்தை தவிர வேறு யாரிடமும் இருந்ததில்லை.
சின்ன சின்ன பாத்திரங்களில் அல்லது வில்லன் பாத்திரங்களில் நடித்து வரும் பல நடிகர்கள் விஜயகாந்தை போல இருக்கிறார்கள். ஆனால் அள்ளி வழங்கும் வகையில் அவர்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லை. இருந்தால் அவர்களும் விஜயகாந்தின் இடத்தை தொட்டுவிட முடியாட்டிலும் விஜயகாந்தின் ஒரு பகுதியாவது தொட்டு விடுவார்கள். ஆனால் கோடிக்கணக்கில் கோடியிலேயே கோடியாக உழைத்து கொண்டிருக்கும் நடிகர்கள் யாரும் அண்ணன் போல் இன்று வரை வாழவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எம்ஜிஆரை சொல்லுவார்கள், அவர் நிறைய பணம் சேர்த்திருந்தார், தனக்கென்றொரு குடும்பம் என்பது இருக்கவில்லை, மனைவி மட்டும்தான் இருந்திருந்தார், குழந்தைகள் இல்லை, சேமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் அவருக்கு அடுத்த சந்ததி இல்லை, சேமித்து வைக்க வேண்டிய கட்டாயம் இல்லை, அள்ளி வழங்கினார். ஆனால் விஜயகாந்துக்கு இரு மகன்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கென்று ஒரு எதிர்காலம் இருக்கிறது, அவர்களின் வாழ்க்கையில் பணம் தேவையாக இருக்கிறது. ஆனாலும் இதையெல்லாம் தன் மனதில் கொள்ளாமல் தன்னிடம் இறுதி வரை இருந்த பணத்தை கூட அள்ளி மக்களிடம் கொடுக்கும் ஒரு நட்பண்பு என்று சொல்ல முடியாது. இறைவனாய் இருந்தால் கூட இப்படி கொடுப்பாரா என்ற ஒரு ஒரு எண்ணப்பாடு எங்களுக்கு தோன்றும் அளவுக்கு அவருடைய செயல்பாடு இருந்தது. இன்று அவருடைய அந்த நற்செயலை தன் பணியாக அவருடைய மனைவியார் இரு மகன்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை என்ன சொல்லி போற்றுவதென்று எங்களுக்கு தெரியவில்லை. கணவன் இறந்து விட்டார், அப்பா இறந்து விட்டார், இனி எதற்கு நாங்கள் உணவளிக்க வேண்டும், அவரைப் போல நாங்களே செயல்பட வேண்டும் என்று எண்ணாமல், என்னுடைய கணவனின் பணியை நான் தொடருகிறேன், எங்களுடைய தந்தையின் பணியை நாங்கள் தொடருகிறோம் என்று மனமகிழ்வோடு அண்ணன் விஜயகாந்த் அவர்களின் நினைவு இல்லத்தை பார்க்க வருபவர்களுக்கும் உணவளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் நாங்கள் போற்ற வேண்டிய தருணம் இது. என்றென்றும் அவர்கள் வாழ்வில் நல்லதே நடக்க வேண்டும். அவர்களின் செல்வம் என்றும் குறையாமல் நிலைக்க வேண்டும். அவர்களுக்கு கிட்டிய அந்த செல்வத்தால் பல ஏழைகளின் வயிறு நிறைய வேண்டும். அதற்கு இறையாசி வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நான் தனுஷ்கோடியிலிருந்து விஜயகாந்த் இல்லத்துக்கு சென்று விட்டேன். மறுபடியும் தனுஷ்கோடிக்கு வருவோம் பாருங்கள். தனுஷ்கோடிக்கு சென்று நாங்கள் கரை ஒதுங்குகின்றோம். எங்களுக்கு உணவளிக்கப்படுகிறது. ராமேஸ்வரம் கோயில் மண்டபத்தில் உணவளிக்கப்படுகிறது. அந்த உணவு இன்றும் என் நாக்கில் சூடாக இருக்கிறது. பொங்கல், உப்புமா இரண்டில் ஏதோ ஒன்று கொடுத்திருந்தார்கள். இன்றும் என் நாவில் அந்த உப்புமா சாப்பிட்ட சுவை விட்டு செல்லவில்லை. பசியோடு கடலில் நீண்ட தூரம் பயணம் செய்து உயிரை பணயம் வைத்து எங்கள் உயிரை காக்க நாங்கள் ஓடி வந்த வேளையில், வாருங்கள் நான் இருக்கிறேன் என் தமிழர்களே, என் உறவுகளே, என் உயிர்களே என்று வாரி அணைத்துக் கொண்டவர் விஜயகாந்த். ஏற்கனவே அவரின் மீது எனக்கு நல் மதிப்பு இருந்தது. இந்த விடயத்தை பார்த்தவுடன் என் இதயத்தில் அவருக்கு ஒரு கோயிலை கட்டிவிட்டேன் அந்த சிறு வயதில். அப்பொழுதே அப்படி என்றால் இப்பொழுது எப்படி இருக்கும் அவருக்கு அந்த கோயில்? இன்று அந்த கோயிலில் தினமும் அவருக்காக பூசை நடந்து கொண்டிருக்கிறது என் இதய கோயிலில். பிறகு நாங்கள் கேம்புக்கு சென்றிருந்தோம். கேம்புக்கு சென்றிருந்த பொழுது எங்களுக்கு படுக்கப்பாய், பெண்களுக்கு சேலை, ஆண்களுக்கு சாரம் என்று சொல்லி அவருடைய பணி மேலும் தொடர்ந்தது. இப்படியான ஒரு அன்புள்ளம் கொண்ட ஈழத்தமிழர்களெல்லாம் நாம் யார் அவருக்கு என்று கேட்க வேண்டிய ஒரு கேள்வியில் நாங்கள் அவருக்கு சகோதரர்கள் என்று கூறும் ஒரு உரிமை கொள்ளும் ஒரு மனிதனாக அவர் வாழ்ந்திருக்கிறார், வாழ்ந்து கொண்டும் இருப்பார். தமிழன் இந்த மண்ணில் வாழும் வரை விஜயகாந்த் என்றவரின் புகழும் பெயரும் அவருடைய நற்செயல்களும் பேசப்பட்டு கொண்டே இருக்கும். இன்று இந்த காணொலியை செய்து கொண்டிருக்கிறேன். அவர் உயிரோடு இல்லை என்று என்னால் நம்ப முடியாமல் இருக்கிறது. ஓராண்டு காலமாகிவிட்டது. என்றாலும் அவரை பற்றி பேசாதவர்கள் யாரும் இல்லை. ஒருவர் இறந்து விட்டால் அவரை பற்றி ஒரு மாதம் பேசுவார்கள், இரண்டு மாதம் பேசுவார்கள். ஆனால் அவரோடு திரைப்படங்களில் நடித்தவர்களும் திரைப்படம் சாராதவர்களும் கூட விஜயகாந்த் என்றவுடன் கண்களில் நீர் பனிக்க அவருடைய புகழை தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். யாரும் ஓயவில்லை, யாருக்கும் சலிக்கவில்லை. ஏனென்று சொன்னால் அள்ளி வழங்கியவர் பணத்தை மட்டுமல்ல, அன்பையும் கூட. அன்புக்கு அடைக்கும் தாள் இல்லை என்பார்கள். அதே போல விஜயகாந்தின் அன்பை அடைத்துவிட முடியாத அளவுக்கு அள்ளி அள்ளி வாரி கொடுத்தபடியால் தான் அவரை பற்றிய புகழை இன்றும் யாரை கேட்டாலும் பேசிக்கொண்டே இருப்பார்கள். நான் அவரை என்றுமே சந்தித்ததில்லை, இனி சந்திக்கவும் முடியாது. இரண்டாயிரத்தி பதினெட்டு இந்திய மண்ணுக்கு நான் சென்றிருந்த போது விஜயகாந்த் அவர்களை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் அவர் தன்னுடைய உடல் சுகவீனம் காரணமாக அமெரிக்கா சென்றிருப்பதாக கூறியிருந்தார்கள். அதற்கின் மேல் நானும் முயற்சி செய்யவில்லை, அவரை தொந்தரவு செய்யவும் விரும்பவில்லை. ஆனால் இப்படி ஒரு கம்பீரமான மனிதன், நாங்கள் வாழ்க்கையில் திரைப்படத்தில் மட்டுமே ஒரு கதாநாயகனை அந்த கல்லு போன்ற உடம்பாக, கருங்காலியாக, ஒரு வீரனாக, என்னவென்று சொல்லுவது, ஒரு ஆண்மகன் என்றால் அது விஜயகாந்த் தான். ஒரு ஆண்மகன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது விஜயகாந்த் தான். சிறு வயது முதல் எழுபது வயது வரை ஒரு வீரம் நிறைந்த ஆண்மகனாக இருந்தவர் விஜயகாந்த். அப்படியான ஒரு வீர மகன் குறுகிய காலத்துக்குள் உடல் நலம் குறைவாகி பின்பு பின்பு எங்களை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறார் என்ற செய்தியை நினைத்து பார்க்கும் போதே வருத்தமாக இருக்கிறது. இந்த காணொளி எனக்காக நான் செய்யும் காணொளி, அது உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டுத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். அண்ணன் விஜயகாந்த் அவர்களை என்றென்றும் என் மனதில் கொண்டு என் இறுதி மூச்சு வரை அவரை எண்ணிக்கொண்டு வாழுவேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.